ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் என்ன நடக்கப் போகிறது என்று நம்ம ஆருடம் சொல்லாவிட்டாலும் அங்கே நடக்கக்கூடிய சம்பவங்களை நம்ம ஓரளவு நம்ம எடுத்து வைக்கணும். யாருக்கு சீட்டு கிடைக்கும் கிடைக்காது அப்படிங்கிற சில விஷயங்களையும் முன்பு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லணும். அந்த வகையில் பார்க்கும்போது திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய துறையூர் சட்டமன்ற தொகுதியில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்திரா காந்தி எழுபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி இருபத்தி எட்டு ஓட்டு வாங்கி வெற்றி பெற்றிருக்கிறார். பர்மலாதேவி திமுகவை சேர்ந்தவர் அறுபத்தி நாலாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி மூணு ஓட்டு வாங்கி தோல்வியடைந்திருக்கிறார். வித்தியாசம் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஸ்டாலின் குமார் எண்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு ஓட்டு. மைவிலி அதிமுகவை சேர்ந்தவர் எழுபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு ஓட்டு, வித்தியாசம் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஓட்டு அப்படிங்கிறாங்க. ஆனால் இதில் இந்திரா காந்தி அவர்கள் மூலியமாகத்தான் மைவிலி அவர்களுக்கு பழிவாங்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருந்தால் அரசியல் அது சகஜமான ஒன்று தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஸ்டாலின் குமார் அவர்கள் மீண்டும் போட்டியிட்டு மகத்தான வெற்றி பெறுகிறார். இந்திரா காந்தி அறுபத்தி அஞ்சாயிரத்தி எழுபத்தி ப எழுநூத்தி பதினஞ்சு ஓட்டு வாங்கி தோல்வியடைகிறார். ஸ்டாலின் குமார் எண்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு ஓட்டு வாங்கி மகத்தான வெற்றி பெறுகிறார். வித்தியாசம் இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஒரு ஓட்டு. நாம் தமிழர் கட்சி வந்து பதிமூணாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு, மக்கள் நீதி மய்யம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டு யுவராஜன், அமமுக பீரங்கி சுப்பிரமணியன் ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு, அதுபோல் வந்து நோட்டா வந்து ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு. இந்த சின்ன சின்ன கட்சிகள்லாம் சேர்ந்து பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு ஓட்டு வாங்கியிருக்காங்க. அப்போ சொற்ப ஓட்டு வித்தியாசத்தில் தான் வந்து இந்த ஓட்டுகள்லாம் பிரிஞ்சதுனால இந்திரா காந்தி அவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார். ஏன்னா பத்தொன்பதாயிரத்தி சில்லற ஓட்டு இந்த சின்ன சின்ன கட்சிகள்லாம் பிரிஞ்சிருக்கு. இதில் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஒரு ஓட்டு தான் வித்தியாசம். அப்படி பார்க்கும்போது இந்திரா காந்தி அந்த இடத்துல இந்த சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் கொஞ்சம் சரி கட்டி பண்ணியிருந்தாருன்னா வெற்றி அடைந்திருக்கலாம். ஆனால் மைவிழிக்கு அப்புறம் இவங்க வந்து இந்திரா காந்தி போட்டியதுனால மைவிழி ஆதரவாளர்கள் இந்திரா காந்தியை பழி வாங்கினார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பாஜகவை இந்த ரங்கராஜ் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஓட்டும், சுயேட்சை வந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூணு, சுயேட்சையாக தர்மலிங்கம் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி மூணு, பாஜக அறிவழகன் ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒன்பது, சுமதி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு, சுயேட்சை செந்தில்குமார் எட்நூத்தி பதினொன்னு, மொத்தம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓர் ஓட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நடந்த சம்பவம் இது. ஏன்னா இதுல வந்து பத்தொன்பது பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ஓட்டு வித்தியாசத்துல தான் பரிமளா தேவியை வந்து திமுகவை சேர்ந்த பரிமளா தேவி இந்திரா காந்தி கிட்ட தோக்குறாங்க. அப்ப இந்த சின்ன சின்ன கட்சிகள்லாம் சேர்ந்து ஏழாயிரத்தி சில்லற ஓட்டு வாங்கியிருக்காங்க. இதுவும் ஒரு காரணம்னு சொல்லலாம். அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கு சீட்டு கிடைக்கும், துறையூர் சட்டமன்ற தொகுதி எந்த நிலைமையில இருக்கிறது, துறையூர் சட்டமன்ற தொகுதியில இரண்டாவது முறையாக வெற்றி பெற்று இருக்கிற ஸ்டாலின் குமார் அவர்களுக்கு கே நேரு அவர்கள் எந்த அளவுக்கு உறுதுணையாக ஆதரவாக இருந்திருக்கிறார், அவருக்கான வேறு தொழில் இருக்குதா, கே என் நேரு ஆதரவாளர்கள் எந்த அளவுக்கு அவரை நெருக்கடி கொடுத்து செயல்பட விடாமல் தடுத்திருக்கிறார்கள், அப்படியான ஒரு சூழல்லாம் எல்லா சட்டமன்ற தொகுதிக்கும் எப்படி கே என் நேருவோட ஆதரவாளர்கள் ஸ்டாலின் குமார் அவர்களை மற்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு எப்படி நெருக்கடி கொடுத்திருக்கிறார்களோ அதே போலதான் ஸ்டாலின் குமார் அவர்களுக்கு நெருக்கடி கொடுத்து அவர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கிறார்கள். இது பெரம்பலூர் மாவட்டத்திலையும் அந்த இருக்கக்கூடிய அமைச்சர்களால் அப்படி தான் நடந்துச்சு, இங்கேயும் அப்படி நடக்குது. அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கு சீட்டு கிடைக்கும் அப்படின்னா, அதாவது பெண்ணாக இருந்தால் மணியம்மை, டாக்டர் மணியம்மை அவர்களுக்கு வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மணியம்மை யாருன்னு கேட்டீங்கன்னா அறிவழகன் விஜய் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கட்சியில இணைந்து கிளை செயலாளராக செயல்பட்டவர். அடுத்த ஆறு மாசத்துல ஒன்றிய எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளராக செயல்பட்டவர். அடுத்த ஒரு குறிப்பிட்ட காலத்தோட எம்ஜிஆர் இளைஞரணி ஒன்றிய இளைஞரணி செயலாளராக ஆறு வருடமாக செயல்பட்டிருக்கிறார் அறிவழகன் விஜய். அதுபோல கல்லூரி படிப்பு முடித்தவுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்தில் திருச்சி ஒருங்கிணைந்த புறநகர் மாவட்ட மாணவரணி செயலாளராக மிகச்சிறப்பாக கணக்கச்சிதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் செயல்பட்டவர். ரெண்டாயிரத்தி பதினேழுல எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளராக செயல்பட்டவர். இன்று முதல் அந்த பதவியில எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளராக அறிவழகன் விஜய் இருக்கிறார். ஆண் வேட்பாளருக்கு துறையூர் சட்டமன்ற தொகுதியில வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அறிவழகன் விஜய் அவர்களுக்கு சீட்டு கிடைப்பதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அறிவழகன் விஜய் போட்டியிட்டால் நிச்சயமாக வெற்றி பெறுவதற்கான சாத்தியம் இருக்கு. இந்த edappadipalanichami, அம்மையார் sasikala, ஓ பன்னீர்செல்வம் அணிகள் பிரிதல் அதெல்லாம் வந்து தேர்தல் நேரத்தில் எடுபடாது. தேர்தலுக்கு முன்னாடி ஆயிரம் விஷயங்கள் பேசலாம். அப்ப போய் வந்து அம்மையார் sasikala, ஓபிஎஸ் இந்த அணி ஆதரவாளர்கள் இங்க வந்து ஆயிரம் பேர் இருக்காங்க, ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க, அதை பத்திலாம் அங்க பேசுறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் edappadipalanichami தலைமையிலான அதிமுக, ஏன்னா ஸ்டாலின் அவர்களுடைய திமுக, இப்படித்தான் பேச்சு அடிப்படும். பிரிஞ்சவங்களை பத்தியெல்லாம் அங்க யாரும் பேசிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அதுக்கான நேர கால சூழ்நிலைகள் இருக்காது. கட்சியை கைப்பற்றுறதுங்கிறது அது அவர்களுடைய திறமை. ஆனால் திமுக அதிமுக அந்த இரண்டு தரப்பினருக்கு தான் போட்டி. துறையூர் சட்டமன்ற தொகுதியில அறிவழகன் விஜய் அவர்கள் வந்து அவருடைய மனைவி டாக்டர் அரசு வேலையை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு துறையூர்ல தனி தொகுதியாக இருந்த பொழுது அறிவழகன் அவருடைய மனைவி டாக்டர் மணியம்மை, அதாவது காது மூக்கு தொண்டை நிபுணர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை சென்று சந்தித்து வந்த பின்னர் அந்த பதவியை டாக்டர் அரசு பதவியை வந்து வேண்டான்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு தியாகம்தான். அதுபோல காது மூக்கு தொண்டை நிபுணர், அதுல அரசு மருத்துவராக இருந்து அவங்களுக்கு உரிய சம்பளம், உரிய உரிய அதிகாரம் அதையெல்லாம் வேண்டான்னு வர்றாங்க அப்படின்னா கழகம் முக்கியத்துவம் கொடுத்திருக்க வேண்டும். ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக அங்க முக்கியத்துவம் கொடுக்க முடியாமல் போய்விட்டது. ஆனாலும் ஒரு பெண் வேட்பாளர் என்று சொன்னால் அறிவழகன் விஜய் அவர்களுடைய மனைவி ஏன்னா மணியம்மை அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீட்டு கிடைப்பதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. ஆண் வேட்பாளர் என்று சொன்னால் இன்றைக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய அறிவழகன் விஜய் அவர்களுக்கு சீட்டு கிடைப்பதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் இருக்கு. ஏன்னு சொன்னீங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பார்த்தோம் இந்திரா காந்தி எம்எல்ஏ இருந்திருக்காங்க. அப்பையும் அதிமுக பெரிய அளவுக்கு தன்னை அடுத்த முறை தக்க வச்சுக்க முடியல. ரெண்டாயிரம் மைவிழி தோ தோல்வி அடைகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்திரா காந்திக்கு மறுபடியும் சீட்டு கிடைக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எம்எல்ஏ இருந்தவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சீட்டு கிடைக்குது. ஆனால் அவர்களாலையும் வெற்றி பெற முடியாமல் மைவிழியை இவர்கள் பழி வாங்கினார்கள், இந்திரா காந்தியை மைவிழி ஆதரவாளர்கள் பழி வாங்கினார்கள். இப்படியான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆனாலும் கூட அறிவழகன் விஜய் அவர்களுக்கு சீட்டு உனக்கு எனக்கு அப்படிங்கிற ஒரு போட்டி களம் தான் இருக்குமே ஒழிய, ஆனால் இவர் எவரையும் பகைத்துக் கொள்ள மாட்டார். இவருக்கு பெரிய அளவுக்கு யாரும் எதிரி என்பது கிடையாது.
எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு பக்குவமான அரசியல்வாதியாக இருக்கிறார். அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவருடைய அரவணைப்பில் அவருடைய அவர் அவரை அந்த காலகட்டத்திலிருந்து, அதாவது அவர் வந்து அறிவழகன் விஜய் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்தே கட்சியில் இருக்கார். அப்ப எம்ஜிஆர், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இவர்களெல்லாம் பார்த்து பார்த்து அவர்களை நேசித்து அரசியலில் இருந்தவருங்கிறதுனால நிச்சயமா அறிவழகன் விஜய் அவர்களுக்கும் அவருடைய மனைவி அவர்களுக்கும் நல்ல ஒரு அரசியல் எதிர்காலம் இருக்கிறது. ஏன்னு சொன்னீங்கன்னா துறையூர் சட்டமன்ற தொகுதியில பெரிய அளவுக்கு அந்த தொகுதி இன்னும் வளர்ச்சி பெறாமல் இருக்கிறது. லால்குடி சட்டமன்ற தொகுதியில எப்படி சவுந்தரபாண்டியன் அவர்கள் அந்த தொகுதிக்கு வளர்ச்சி அடைய செய்யணும்னு பெரிய அளவுக்கு முயற்சி பண்ணாலும் கே நேரு அவர்கள் முட்டுக்கட்டை போட்டாரோ, அதே போல ஸ்டாலின் குமார் அவர்களை வந்து யாரும் குறை சொல்லிட முடியாது, ஊழல் செஞ்சிருக்காரு, முறைகேடு செஞ்சிருக்காரு, அடாவடி ஆனாலு அப்படின்னு நம்ம சொல்லிடவே முடியாது. ஆனால் அவரை செயல்பட விடாமல் சில சக்திகள், கே என் நேரு ஆதரவாளர்கள், ஸ்டாலின் குமாருடைய சமுதாயத்தை சார்ந்தவர்களே பல்வேறு நெருக்கடிகளை கொடுத்து அவரை ஸ்தம்பிக்க வைத்து திணற வைத்து விட்டார்கள். அதனால ஸ்டாலின் குமார் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீட்டு கிடைக்குது கிடைக்கலங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். அது சம்பந்தமான அடுத்த செய்தியில ஸ்டாலின் குமார் அவர்களிடத்திலே நம்ம நேர்காணல் கூட கேட்போம், அல்லது அந்த கட்சியில திமுக சேர்ந்தவர்கள்ட்டையும் நம்ம சில தகவல் கேட்டு செய்திகள் தயாரா இருக்கும். அதே நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் துறையூர் தொகுதியில எப்படி முசிறி தொகுதியில அதிமுக வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்குன்னு நம்ம சொல்றோமோ, அதே போல துறையூர் தொகுதியில வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்கு. அப்படியே ஒரு பிரிஞ்சு வருது, முசிறி துறையூர் இங்கிட்டு மணப்பாறை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரிஞ்சு வருது. அப்படியே ஒரு மூணு நாலு தொகுதி, எப்படியும் ஒரு நாலு தொகுதியில அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. குறைஞ்சபட்சம் மூணு தொகுதி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. கூட்டணி, பாஜக, பாசிசம் இதை வச்சே திமுக வண்டி ஓட்டி நம்ம ஒன்பது தொகுதியை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிடிச்சங்கிற மாதிரிலாம் இப்ப நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா நீங்க ஆளுங்கட்சியா இருந்து, உன்னுடைய எதிர்கட்சியா இருந்தீங்க, நீங்க வந்து மக்களுக்காக போராடுனீங்க, அப்ப ஆட்சி அதிகாரத்துக்கு மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க வந்தீங்க, எதிர்கட்சியா இருந்து ஆளுங்கட்சியா வந்தீங்க. இப்ப நீங்க வந்து ஆளுங்கட்சியா இருக்கீங்க, அதனால ஒன்பது தொகுதியில மீண்டும் நீங்கள் வெற்றி பெறுவது என்பது சாத்தியமில்லை. முசிறி கேள்விக்குறியா இருக்கு, துறையூர் கேள்விக்குறியா இருக்கு, TRICHY கேள்விக்குறியா இருக்கு அப்படிங்கிறத சில விஷயங்களை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அதே போல TRICHY மேற்கு தொகுதியில ப குமார் அவர்களும் கே நேரு அவர்களும் போட்டிட்டால் அங்கு அதிமுக வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டோம். கிட்டத்தட்ட நாலு தொகுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் இழக்கும் இழக்கும் அப்படிங்கிற செய்தியை சொல்லியிருக்கோம். அதே போல நம்ம இந்த துறையூர் தொகுதியை பத்தி நம்ம சொல்லிட்டோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து கட்சிகளை இன்று வரை பல்வேறு பொறுப்புகள்ல இளம் வயதுல இருந்து எப்படி செங்கோட்டையன் இளம் வயதுல கட்சிக்கு சேர்ந்தாரோ அதே போல இளம் வயசுல இருந்தே தன்னுடைய கட்சிக்காக அதிமுகவுக்காக வேற எந்த கட்சிக்கும் வேற அந்த அணிக்கும் போகாமல் ஒரே நிலைப்பாட்டோட இரட்டை இலை சின்னம் அம்மா எம்ஜிஆர் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டோட இருக்கிறாரு. இருக்கிற தலைமைக்கு விசுவாசமா இருக்கணும்னு நினைக்கிறாரு. தலைமை இன்றைக்கு இருக்கலாம் மாறலாம், அப்பாற்பட்ட விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பேர் இயக்கம் தமிழ்நாட்டில் அழிந்து விடக்கூடாது. அப்படி அழிந்து விடக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படக்கூடாது. அப்படி அழிந்து விடக்கூடாது. அதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக திமுக இருபெரும் கட்சிகளுக்கு தான் போட்டி, தாவேக்காவோ பாஜகவோ வேற எந்த கட்சிகளுக்கும் போட்டி இருக்காது. அந்த வகையில பார்க்கும்போது துறையூர் சட்டமன்ற தொகுதியில திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தான் போட்டி. அறி ஆண் வேட்பாளராக இருந்தால் அருண் அறிவழகன் விஜய் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்கு. பெண் வேட்பாளராக இருந்தால் டாக்டர் அரசு டாக்டர் மணியம்மை அவர்கள் அறிவழகன் விஜய் அவர்களுடைய மனைவி போட்டியிட்டு வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படிங்கிறது மாதிரி சொல்றாங்க. இன்னும் நான் தொகுதி துறையூர் பகுதியில் தொகுதியில ஊராட்சி வாரியா என்ன நடக்குது, திமுக எந்த அளவுக்கு சரியா செயல்பட்டிருக்கு, அறிவழகன் விஜய்க்கு எந்த அளவுக்கு இன்னும் மக்கள் செல்வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் சென்று நம்ம பேட்டி எடுத்து நம்ம வெளியிட செய்தி வெளியிட தயாராக இருக்கும். ழகரம் டிவி சேனலை பார்க்கக்கூடிய புதிய நபர்கள் சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் பட்டன் அழுத்தி ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். உங்கள் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆக்கமும் ஊக்கமும் தான் சேனலுக்கு இன்னும் உத்வேகமாக உண்மை செய்தியை ஊருக்கு அம்பலப்படுத்த தயாராக இருக்கும். ழகரம் டிவி சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.